Mayiladuthurai அருகே மழை வெள்ளத்தால் வீடு இடிந்து விழுந்த நிலையில் வசிக்க இடமில்லாமல் தவித்த மூதாட்டிக்கு உதவிக்கரம் நீட்டி வீடு கட்டி திறப்பு விழா நடத்தி ஒப்படைத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியத்துக்குட்பட்ட திருமங்கலம் ஊராட்சி மாங்குடி கிராமத்தில் வசித்து வருபவர் சின்னம்மாள். சின்னம்மாள் குடியிருந்த குடிசை வீடு மழை வெள்ளத்தில் இடிந்து விழுந்து சேதமடைந்தது. இதனால் உறவினர் வீடு மற்றும் அக்கம் பக்கத்தினர் வீடுகளில் இரவு தங்கி வாழ்ந்து வருகிறார். வீடு கட்டி தர வேண்டி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். இதன் பெயரில் மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் நிர்வாகிகள் ரூபாய் 50,000 மதிப்பில் சிமெண்ட் சீட் மேற்கூரையுடன் ரெடிமேடு காம்பவுண்ட் சுவர் அமைத்து புதிய வீட்டை கட்டி கொடுத்து இன்று திறப்பு விழா நடத்தினர். மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் வந்த கட்சி நிர்வாகிகளுக்கு ஆரத்தி எடுத்து சால்வை அணிவித்து கிராம மக்கள் வரவேற்பளித்தனர். தொடர்ந்து புதிய வீட்டை பயனாளி சின்னம்மாள் கைகளால் மாவட்ட செயலாளர் கோபிநாத் திறந்து வைத்தார். வீட்டில் விளக்கேற்றி கண்ணீர் மல்க கைகூப்பி சின்னம்மாள் தவெக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய மாவட்ட செயலாளர் கோபிநாத் கூறுகையில், சின்னம்மாள் மகன் மணிவண்ணன் தேங்காய் வியாபாரியிடம் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி இறந்த நிலையில் மது போதையில் இருக்கும் மணிவண்ணன் இரண்டு மகள்களை தாக்கி வந்ததால் மாவட்ட நிர்வாக உதவியுடன் சின்னம்மாள் கடலை கிராமத்தில் உள்ள காப்பகத்தில் குழந்தைகளை சேர்த்துவிட்டு வசித்து வருகிறார். சின்னம்மாளின் வீடு மழை வெள்ளத்தில் பாதிப்படைந்தும் இதுவரை அரசு நிவாரணம் வழங்கவில்லை என்றும் உதவி செய்ய தங்களிடம் மனு அளித்த நிலையில் வீடு கட்டி கொடுத்து இன்று பயனாளி செல்லம்மாளிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் தவெக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் சின்னம்மாளுக்கு கான்கிரீட் வீடு கட்டித் தருவோம் என்று நம்பிக்கையோடு வாக்களித்தார். வீடின்றி தவித்த மூதாட்டிக்கு வீடு கட்டிக் கொடுத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.